இந்த வருஷத்துல கலெக்ஷன் அதிகமா பண்ண படமா kanguva இருக்கும்னு பார்த்தா, இந்த வருஷத்துல கழுவி ஊத்துனது அதிகமா இந்த படம் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு மோசமான ஒரு அடையாளம் அந்த படத்துக்கு உருவாயிடுச்சு. அதுவும் சூர்யா மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஆக்டர் அதில் இருக்கும்போது. ஞானவேல் ராஜாவை எங்கேயா பார்த்தீங்களா நீங்க? எங்கேயாவது ரியாக்ட் பண்ணியிருக்காரா?
தேடிக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் தேடல
நீங்க மட்டும் தேட்டர்ல படம் பார்த்த எல்லாருமே வெளியில வந்த உடனே
அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது. ஒட்டுமொத்த டேய் 11,500 தேட்டர்ல வந்து அவர் ரிலீஸ் பண்றேன்னு சொல்லி எந்தெந்த டிஸ்ட்ரிபியூட்டர் எந்தெந்த ஸ்டேட் ஓன் ரைட்ஸ் எல்லாம் வாங்கினாங்களோ பூரா பேரும் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. எங்கேயாவது மாட்டி அவங்களா போயிட போறாரு, கண்டிப்பா மாட்டுவாருன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்கள்.
அதுவும் நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய படம் வருதுன்னா பிடிக்கலன்னா நம்ம தமிழ் ஆடியன்ஸ் தான் கழுவி ஊற்றுவாங்க. இதுல ஒரு வித்தியாசமா என்ன அப்படின்னா, தெலுங்குல திட்டுறான், அந்த வீடியோ வைரல் ஆகுது. ஒருத்தன் ஹிந்தியில திட்டிட்டு இருக்கிறான், எதுக்கு தான் திட்டுறான்னு தெரியல. அந்த அளவுக்கு கோவப்பட்டு அவனுங்க பேசுறானுங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய கோவத்தை வந்து இந்த படம். ஏன்னா நீங்க இன்னைக்கு ஒரு 200 ரூபா சம்பாதிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அந்த பணத்தை சம்பாரிச்சு அவனுக்கு ஏதோ அவன் கவலை, சொந்த கதை, சோக கதையெல்லாம் மறந்துட்டு போய் உட்காந்து ஒரு படம் பார்த்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா வரலான்னு போனா, அங்க போனா அதுக்கு மேல தலைவலியா இருக்கு.
நீங்க என்ன எப்படி சொல்லிட்டீங்க? ஒரு படம் என்ன கொடுக்கணும்? ஒரு உணர்ச்சியை கொடுக்கணும். எந்த படம் பார்த்தாலும் ஒரு ஃபீலிங்ஸோட தானே வெளியில வரணும். இது என்ன வரலாறு? அந்த ஃபீலிங்ஸை கொடுத்துருச்சா இல்லையா உங்களுக்கு?
என்ன ஃபீலிங்கு!
உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஃபீலிங்ஸை கொடுத்துருக்கு. நீங்க ஒரு படம் பார்க்கும்போது அதை சிலா வச்சுட்டு பேசிட்டு வருவீங்க. இங்க பாத்தீங்களா கொந்தளிச்சுட்டு வராங்க மக்கள் அனைவரும். எப்படி கொந்தளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தாங்க வெளியில இஎன்டி டாக்டர் பக்கத்துல வச்சிருக்கணும். இதனால பல இஎன்டி டாக்டர் வாழ்வாங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா
எந்த படம் வந்தாலும் மீம் கிரியேட்டர்ஸ் கண்டென்ட் போடுவாங்க. இந்த படம் பார்த்துட்டு வர அத்தனை பேரும் மீம் கிரியேட்டர்ஸ் ஆகி கண்டென்ட் போடுற மாதிரி இந்த படம் இருக்குன்றதா இதுல சோகமான விஷயமா இருக்கு.
அதுக்கு என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க? அது எவ்வளவு பெரிய kanguva உங்களுக்கு. உலகத்துல எந்த படத்துலயுமே டைட்டில் போடுறப்பே கத்துற படம் எங்கேயாவது பாத்துறீங்களா? kanguva டைட்டிலுக்கே கத்துவாங்க. அப்ப வந்து வெளியில வரவங்களும் கத்தத்தானே செய்வாங்க. அப்புறம் என்ன நீங்க இப்படி பேசுறீங்க? கரெக்டா தானே இருக்கு. kanguva அப்படின்னு அங்க கத்துறாங்கடா, இங்க கத்துவாங்க. கலைராணி வேற கங்கா அப்படின்னா போச்சு. பூரா பேரும் வந்து வேல் கம்மி வீரர்கள் கம்மி தூக்கிட்டு ஓடிடுறாங்க பூரா பேரும். என்ன உன சொல்றீங்க?
என்ன பிரச்சனை இப்போ நம்ம இவ்வளோ தூரம் இந்த ஜோக்ஸ் அப்பார்ட் இந்த படத்தை வந்து இந்த அளவுக்கு எல்லாரும் வச்சு செய்யறதுக்கான காரணம் என்னன்றது தான் ஒரு கேள்வியா இருக்குல்ல. படம் வந்து சில நேரங்களில் மக்களுக்கு பிடிக்காம போயிடும், கண்டென்ட் ஏதாவது ஒரு இடத்துல மிஸ் ஆகும், அதெல்லாமே ஓகே, எல்லா படங்களுக்கும் இது நடக்கிறது தான். ஆனால் ஒரு சில படங்களை தான் மக்கள் இப்படி வச்சு செய்வாங்க. இந்தியன் 2 சொல்லலாம் இந்த வருஷத்துல. இதுக்கு முன்னாடி நம்ம யோசிச்சா சூர்யாவோட அஞ்சான், எந்த இடத்துல தப்பு நடந்தது?
எல்லாமே தப்பு தான். முதல்ல ஒரு படம்,
ஏதாவதுன்னா பரவாயில்ல, எல்லாமே தான் எப்படி?
முதல்ல ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு படம், அந்த படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் இருக்காரு. அந்த படத்தை எடுத்துட்டாங்க. எடுத்து அந்த படத்தை நீங்க ப்ரொமோட் பண்ணி ஆகணும். ப்ரொமோட் பண்ணும்போது நீங்க எப்படி ப்ரொமோட் பண்ணுவீங்க? ஒரு படம் எடுத்திருக்கோம், ஒரு புது முயற்சி, வித்தியாசமான அட்டம்ப்ட், சூர்யா சார் மெனக்கெட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு, இவ்வளோ ஆர்ட் ஒர்க் இருக்கு, இவ்வளோ பெரிய இது பட்ஜெட்ல நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம், எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு பாகுபலிக்கு இணையான ரேஞ்சில் ஒரு படம் கொடுத்துருக்கோம். பாகுபலியோட கம்பேர் பண்ண முடியாது, பட் இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியா ரேஞ்சில் ஒரு கதையை, அழுத்தமான கதையை நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் போய் ப்ரமோட் பண்ணணும். நீங்கள் அங்கே போய் நின்ன உடனே வந்து ஏய் டிக்கெட் அப்படியே வச்சிருங்கப்பா, டிசம்பர் மாதம் நாங்கள் வந்து வெற்றி விழா நடத்த போகிறோம், நீங்கள் அங்கே வந்து உட்காந்துருங்க, இந்த டிக்கெட்டை வச்சிருங்க, அது வரைக்கும் டிக்கெட் பாதுகாப்பாக வச்சிருப்போமா என்ன?
வெற்றி விழா நடத்த போறோம்.
சரி, இது ஒன்று. அடுத்து வந்து
ஏன் அப்படி பேசினாரு அவர்? கண்டென்ட் மேல இருக்க நம்பிக்கை மட்டுமே அப்படி பேசுமான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை சூர்யா மேலேயோ இல்லை ஞானவேல் ராஜா மேலேயோ இண்டஸ்ட்ரியில ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு, அதுக்கெல்லாம் அவர் பதில் கொடுக்குற மாதிரி இந்த படத்தை பண்ணணும்னு அவங்க நினைச்சு பேசியிருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாதா?
சூர்யா மேலே என்ன நெகட்டிவிட்டி இருக்கு? சூர்யா மேலே நெகட்டிவிட்டிலாம் கிடையாது. ஆக்சுவலாக வந்து அவர் வந்து ஜெய்பீம் படத்தில் ஒரு விஷயத்த பேசும்போது சூர்யா மேலே அது நெகட்டிவிட்டியாக திணிக்கப்பட்டுச்சு. அப்புறம் அவரும் பாம்பேல ஃபேமிலிஸ்க்காக செட்டில் ஆனாரு, அதனால வந்து ஒரு கெட்ட பேராக வந்துச்சு. இதுல சூர்யா வந்து எந்த இடத்துலையுமே நம்ம வந்து தப்பா சொல்லணும். ஆனால் ஞானவேல் ராஜா வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்கிறது இல்லை. பருத்தி வீரன் ஒரு படம் எடுத்தாச்சு, அந்த படமும் வெளியில வந்து அது ஹிட் ஆயிருச்சு. எதுக்கு இப்போ அந்த பஞ்சாயத்தை பத்தி பேசணும்? 20 வருஷம் முடிஞ்சு போன பஞ்சாயத்து அது. அது எந்த இடத்துலையுமே வந்து இயக்குனர் எவ்வளவு தன்மையான மனிதன் பாத்துங்க. அமீர் சார் வந்து எந்த இடத்துலையுமே இதனால எனக்கு நிறைய துன்பம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாரு. இதுல என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, அப்படி இப்படின்லாம் அந்த வாய்க்கு அரிசி போடுற மாதிரிலாம் பஞ்சாயத்து பண்ண எவன் பேசினாலும் வாயவே திறக்கல, முடிச்சுட்டாரு. இப்போ இந்த பிரச்சனையை பத்தி பேசுறது இந்த தேவையில்லாம இருக்குது, சும்மா இருக்காம பாவம்.
ப்ரொமோஷனே பண்ணாம இருக்க முடியுமா அதுக்குன்னு படத்துக்கு? அவங்க படத்தை அவங்க கொண்டாட தானே செய்வாங்க.
நீங்க தாராளமா பண்ணுங்க சாமி, நான் வேணான்னு சொல்ல சாமி, நீங்க பண்ணுங்க சாமி. நீங்க எப்படி தெரியுமா பண்றீங்க? இப்போ ஒரு சேல்ஸ் ரெப் எடுத்துங்க, மெடிக்கல் ரெப் எடுத்துக்கங்க. மெடிக்கல் ரெப் மாதிரி கூவி கூவி விற்கிற இந்த உலகத்துல எவனாவது உண்டா?
இல்லை 350 கோடிங்க இன்னைக்கு வந்து ஒரு 5 கோடி ரூபா பணம் போட்டு படம் எடுத்தாலே அதுக்கு எவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணுறாங்க.
சார் எங்க
எல்லா யூடியூபரையும் கூப்பிட்டு வச்சு பேட்டி கொடுக்குறாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸில் கூப்பிட்டு வச்சு அதை கண்டென்ட் பண்ணுறாங்க. 350 கோடின்னும் போது அதை வியாபாரம் பண்ணி தானே ஆகணும்.
350 கோடிக்கு நீங்க ஏன் வியாபாரம் பண்றீங்க? அந்த ஜேம்ஸ் கேமரூன்னு ஒருத்தாள் பாவம், அவதார்னு ஒரு படம் 18,000 கோடியோ 20,000 கோடியோ போட்டு படம் அவன்கிட்ட இது போட்டு அவர் படம் பண்ணாரு. அவர் வந்து ஒன்னே ஒன்று தான் பண்ணாரு. இந்த படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் அவதார் ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் பண்றேன், அதை பார்த்துட்டு அதுக்கடுத்து இந்த படத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி வேலையை முடிச்சாரு. படத்தை முடிச்சுட்டு அந்த படத்துக்கு அவருக்கு கலெக்ஷன் 36,000 கோடி. அவர் என்ன சொல்றாரு, நான் எதிர்பார்த்த எனக்கு கலெக்ஷன் வரல, படம் ப்ராஃபிட் எதிர்பார்த்த கலெக்ஷன் வரலங்கிறாரு. ஒரு நல்ல படம் அதுக்கு உண்டான ப்ரொமோஷன்ஸை அதுவே எடுத்துக்கும். நீங்க வந்து அப்படியே எல்லாம் கொடுக்க வேண்டாம். அது எப்படி சொல்லி தூக்கி இதெல்லாம் கொடுத்துட்டு இதெல்லாம் பண்ண வேண்டாம். நீங்க வந்து ஒரு படத்துக்கு உண்டான ப்ரொமோஷன்ஸ் எந்த ரேஞ்சில் கொடுக்கணுமோ அந்த ரேஞ்சில் கொடுத்தா போதும். மணிரத்னம் எங்கேயாவது மெட்ராஸ் டாக்கீஸ் அவர் தான் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசராக இருப்பார். அவர் தான் வந்து அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் டைரக்டரும் கூட. அவர் எங்கேயாவது படத்தை பற்றி ப்ரொமோட் பண்ணி பேசி பார்த்துருக்கீங்களா? மேடையில் ஏறினாலும் பேச மாட்டார். அவர் ப்ரொடியூசர் தான். சுஹாசினி கூட பேசுவாங்க. மணிரத்னம் வாயை திறந்து இந்த படம் அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்லாம் வாயை திறக்கவே மாட்டாங்க. அங்கே இருக்கிற ஆர்டிஸ்ட் பேசுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க. இதுதான் ஒரு தன்மை. ஒரு ப்ரொடியூசர் அப்படிங்கிறவர் வந்துட்டு நீங்க வந்து அந்த படம் பண்ணிருக்கீங்க, அந்த படத்தை பாருங்க அப்படிங்கறத ஆடியன்ஸை பேச வைக்கணும்.
சரிங்களா? உங்களுக்கு இது எப்படி தெரியுமா இருக்கு வீம்புக்குன்னு, படம் ஒன்றும் போகலை, படம் பெருசா இல்லை, என்ன பண்ணாலும் அடிச்சு விடு, லாட்ரி சீட்டில் அடிச்சு விடுற மாதிரி ஒன்று அடிச்சு விடுப்பா. ஏய் இது போட்டேன்னா 1 கோடி ரூபா வரும்பா. ஏ அதில் விளையாண்டேன்னு வச்சுக்கலாம், இந்த ரம்மி சர்க்கிள் விளையாடுங்க, உங்களுக்கு வந்து நான் நீலம் ஜாதவ் நான் பேசுனேன்னு வச்சுக்கலாம், எனக்கு 2 கோடி ரூபா உடனே வந்துருச்சு. நீலம் ஜாதவ் பாட்டியம்மா உட்காந்து கேம் விளையாடுற வயசாகுது அதுக்கு. அது மாதிரி வந்து இப்படி பேசு அப்படி பேசு, 2000 கோடி 3000 கோடின்னு பேசு, ஆடியன்ஸ் அப்படியே பேசியே இருப்பாங்க. வரம்பூரா பேசுவான். பேசி வந்து உட்காந்ததுக்கப்புறம் படம் பார்த்ததுக்கப்புறம் கழுவி கழுவி ஊற்றுவான். அப்புறம் படத்தை பத்தி பேசுவாங்க, டேய் இவனும் கழுவி ஊத்துறான்டா.
நெகட்டிவா இருந்தாலும் படத்துக்கு ஒரு ஓப்பனிங் வேணும்னு நினைச்சு பண்றாங்களா?
ஆமா, இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துட்டேன், நான் வந்து கழுவி ஊத்துட்டேன், ஏய் படம் படாது அப்படின்னு. இவன் இவ்வளவு விழுந்து விழுந்து சிரிச்சு கழுவி ஊத்துற அளவுக்கு அந்த படத்துல என்ன இருக்கு, நம்மளும் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு கழுவிட்டு ஊத்திட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சு அனுப்பிச்சு விடுறதுக்குன்னே ஒரு கலெக்ஷன் கொடுக்க ஒரு குரூப் வரும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு குரூப் வருது. இப்போ இந்த குரூப்ல வந்து கழுவி கழுவி ஊத்துட்டு, டேய் தலை வலிக்குதுடா அது வலிக்குதுடா, அந்த பீஸ்ட் படத்துக்கு ஒண்ணு நடந்துச்சு தெரியுங்களா, அதே மோடுலயே ஏதாவது ஒண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணி இதை வந்து எப்படியாவது வந்து கலெக்ஷன் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி
இப்போ இந்த படத்தை பார்த்து இதுக்கு வர ரிசல்ட்டை பார்த்து இப்போ இண்டஸ்ட்ரி ஒரு முடிவு எடுத்துறாதா, இனிமேல் எந்த படமா இருந்தாலும் ப்ரமோஷனே பண்ணக்கூடாதுப்பா சாமி, ப்ரமோஷன் இல்லாம நம்ம டேரக்டா ரிலீஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அது வேர்ட் ஆஃப் மவுத்தில் படம் நல்லா போகுது அப்படிங்கிற மாதிரி போயிட மாட்டாங்களா என்ன?
கண்டிப்பா போவாங்க. நான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், கங்குவா படத்தோடைய ப்ரமோஷன்ஸை பொறுத்து தான் நீ வர பெரிய படங்களுடைய ப்ரமோஷன்ஸ்லாம் இருக்கும். இல்லையா ஒன்று இந்த கங்குல விழுந்து சாகுதுக்கப்புறம் எந்த பெரிய ப்ரமோஷன்ஸாக இருந்தாலும் ஆடியன்ஸ் மைண்டில் சத்தியமாக வந்து நம்பியே வரவே மாட்டாங்க அப்படின்னே சொல்லியிருந்தேன். இது வந்து பொய்யாக்கிருச்சு. இவ்வளோ பெரிய ப்ரமோஷன்ஸ் இதுக்கு முன்னாடி இந்தியன் 2க்கு அவ்வளோ பெரிய ப்ரமோஷன்ஸ்.
இப்போ இதுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு நல்ல கிரியேட்டர் யாராவது இருந்தாங்கன்னா அவன் பணம் கொடுத்துருந்தா ஒரு படம் எடுத்திருப்பான், லப்பர் பந்து மாதிரி எடுத்து ரிலீஸ் பண்ணியிருப்பான்.
<laughs> இது இன்னொரு சொல்றீங்களே, இன்னொரு ஒருத்தெல்லாம் என்கிட்ட வந்து சொன்னான், ஏப்பா இம்புட்டு செலவு பண்ணி இந்த படத்தை எடுத்ததுக்கு சூர்யாவும் ஜோதிகாவும் அவன் பிள்ளைகளை 5 லாங்குவேஜ் வச்சு படிக்க வைக்கிற மாதிரி ஒரு 10 பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்துருக்கலாம்ல, தஞ்சாவூர் கோயிலுக்கு பதிலாக 10 பள்ளிக்கூடத்தை கட்டுங்கன்னு சொல்றாங்க. இந்த படம் எடுத்ததுக்கு பதிலாக 10 பள்ளிக்கூடம்.
இதெல்லாம் வந்து வன்மத்தில் பேசுறது தானே. அவங்க படம் எடுக்கிறாங்க, அதே நேரத்தில் அவங்களுடைய நல்லது பண்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. ஒரு படம்னு வரும்போது உடனே அதை எடுத்துட்டு வந்து இங்கே சொல்றது சரியா இருக்குமா?
சரியோ தவறோ படம் நல்லா இருக்கும்போது ஏன் இந்த பேச்செல்லாம் வரப்போகுது? அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போறாங்களா? இங்கேயே முடிஞ்சு போன பிரச்சனையை விட்டுருவாங்கல்ல. படம் நல்லா இருந்ததுன்னா இவங்க ஏன் பேச போறாங்க? படம் நல்லா இல்லைன்னும் போது தானே பழைய ஃபைல்லாம் தூசி தட்டி எடுத்து என்னென்னலாம் நான் பேசியிருக்கேன், டேய் எவ்வளோ பேச்சு பேசியிருக்கேன். நேற்றுலாம் எங்கள் அண்ணன் புழு சட்டை மாறண்ணே வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு அனுப்பிச்சுட்டு இருக்காரு, ஒரு பெரிய லிஸ்ட்டு, கங்குவா அலப்பறைகள் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் என்னென்ன பேசியிருக்கேன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டு இருக்காரு.
கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசின.
விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க, டேய் இவ்வளோ பேச்சு பேசுற. அதுவெல்லாம் மதன் கறிக்கல என்ன சொல்றாரு, கங்குவா நான் 100 தடவை பார்த்துட்டேன் அப்படின்லாம் போட்டிருக்காரு. 100 தடவை அவர் அங்கே இதில் டப்பிங்கில் பார்த்ததுக்கு போல இங்கே உட்காந்து 100 தடவை பார்த்ததுனால டிக்கெட்டாவது ஏறி இருக்கும்ல. புக்கிங்கே ஆகலை. இங்கே காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கிங் ஆகலை. வேணா போய் சொல்லுன்னா எடுத்து கூட காட்டுறேன் பாருங்க. நானும் பார்க்குறேன், என்னடா இது புக்கிங் ஆகலை புக்கிங் ஆகலை அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இப்போ அமரனுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அமரனை இதுக்காக அமரனை தூக்குனாங்க. இப்போ திரும்ப அமரனுக்கு இதுக்காக வர ஆரம்பிச்சிட்டாங்க.
தேர்ட் வீக் அப்போ அமரனுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகுது.
இப்போ அமரன்ல வந்து அமரன்ல ஏன் ப்ரொமோஷன்ஸ் பெருசாக பண்ணவே இல்லையா? அமரனுக்கு லீனியராக கரெக்டாக ஒரு 150 கோடி பட்ஜெட்டு. ப்ரொமோஷன்ஸ் பண்ணாமலாம் இல்லை, பண்ணாங்க, அளவாக பண்ணாங்க. சிவகார்த்திகேயன் இதுக்காக வந்து தம்பட்டை அடிக்கிற மாதிரி அங்கே இங்கெல்லாம் ஒன்றும் போய் பேசல. அதிகபட்சம் பிக் பாஸ்ல வந்து பேசிட்டு போனார். அப்புறம் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசினாங்க. அப்புறம் வந்து அமரன் இன்ட்ரோ விழான்னு சொல்லி உலகநாயகன் கமல்ஹாசன் எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவுதான். அதுக்கடுத்து அவர் படத்தோட ப்ரொடியூசரே வந்துட்டு நீ என்னமோ பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு கிளம்பி அமெரிக்காவில் அவர் படிக்க போயிட்டாரு. இது வரைக்கும் சக்சஸ் ஃபெயிலியர் எதுக்குமே அவர் பேசவே இல்லையே, அது பாட்டு ஓடிக்கிட்டே தானே இருக்கு. இப்போ சிவகார்த்திகேயன் எங்கேயுமே அதை பத்தி இதெல்லாம் பேசவே இல்லையே. அது அங்கே ஒரு பக்கம் ரெண்டு கட்சி அடிச்சுக்கிட்டு இருந்தாலுமே கூட படம் சைலண்டாக ஓடிக்கிட்டே தானே இருக்கு. ஒரு தேட்டர் உரிமையாளர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் சார் ஓடிடியில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் தள்ளி போட்டுக்குங்கன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அப்போ அந்த படத்தை மக்கள் எந்த அளவுக்கு கொண்டாடி இருக்காங்க, அதனால திரையரங்க உரிமையாளர்கள் எவ்வளவு மகிழ்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. இந்த மகிழ்ச்சிக்கு எல்லாத்தையும் சுக்கு நீராக்குற மாதிரி இப்படி கத்துக்கிட்ட மொத்த வித்தியில உள்ள இறக்கலாமா? டே நெஞ்சு வலிக்குதுடா, இப்ப தாண்டா நாங்க ஏதோ மூச்சு விட்டோம், அதுக்குள்ள நெஞ்சு பிடிக்க வச்சுட்டீங்களாடா அப்படின்னு. இது ஒண்ணு எடுத்துங்க. நெல்சன் எடுத்துங்க சார். உண்மையிலே நெல்சன் வந்து ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றாரு. அந்த படத்துக்கு ஒரு பெரிய லாஸு. 5 ஸ்டார் கதிரேசன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு, பார்க்கிங் லப்பர் பந்துன்னு இதுல சம்பாரிச்ச காசெல்லாம் கொண்டு போய் பிளடி பெக்கர்ல போடுறாரு. ஹெவி லாஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் படம் நெல்சனுக்கு, ஃபர்ஸ்ட் படம் கொடுக்கணுங்கிற அவசியங்களும் கிடையாது.
தயாரிப்பாளரா
ஒரு தயாரிப்பாளராக அவர் 5 கோடி ரூபா ரிட்டர்ன் பண்றாரு. எனக்கு தெரிஞ்ச ரஜினிகாந்துக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை யாருமே பண்ணல.
பாபாக்கு அப்புறம் இதான் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு தயாரிப்பாளருக்கு அழகு. ஏன்னா அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணோம், படம் ஓடலை, ஓடலைன்னும் போது பாதிக்கப்படுறாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கு கூடுமான வரையில் அந்த பாதிப்பை சரி கட்டி ஆகணும். இதுக்கு பேர் எம்ஜின்னுவாங்க. இந்த எம்ஜியில நம்மால் அடுத்து மாட்டு வரு பாருங்க. ஏற்கனவே வந்து பஜன்லால் சேட்டா அர்ஜுன்லால் சேட்டுனால பூரா டெய்லி ஒரு ஒரு படத்துக்கு நீ போய் 1 கோடி கட்டினா இந்த ரிலையன்ஸ்ல பஞ்சாயத்துல மாட்டினாரு. இப்போ அதுக்கடுத்து வரிசையா மாட்டுவார் பாருங்க.
இல்லை, அது இன்னொன்று எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. இப்போ சூர்யா வந்து அவங்க அந்த ஃபேமிலி கம்பெனின்னு சிலது இருக்குல்ல, அவருடைய நெட்ஒர்க் இந்த ஸ்டுடியோ கிரீனு இல்லை அவரோட 2D இந்த மாதிரி ஒரு சில கம்பெனிஸில் மட்டும் தானே படம் பண்ணிட்டே இருக்காரு. அது ஒரு டிராபேக்கா? ஒரு ஆக்டர் வந்து அந்த மாதிரி ஒரு சில ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேயே படம் பண்ணுறது நல்லதா, இல்லை கொஞ்சம் அதுலேருந்து வெளியில் வந்து மற்ற ஹவுசஸில் பண்ண ஆரம்பிக்கிறது நல்லா ஒரு இதாக இருக்குமா?
உங்களுக்கு ஆடிட்டிங் கணக்கில் காட்டும்போது எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு ஆடிட்டிங் கணக்கு காட்டும்போது இப்போ அவங்களுடைய ஓன் பேனருக்குள்ளே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவருக்கு ஒரு சேலரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சேலரி அவங்க வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது, என்னைக்கு வேணாலும் வாங்கிக்கிறலாம். இப்போ ஒரு சேலரி கவுண்டிங்னு வச்சுக்கோங்க, சூர்யாவுக்கு ஒரு 50 கோடி வச்சுக்கோமா, மற்ற ஆர்டிஸ்ட் பட்ஜெட்டு ப்ரொடக்ஷன் ஒர்க்கு அப்படின்னு சொல்லி ஒரு 50 கோடி வச்சுக்கோமா, எக்ஸிக்யூஷனு ப்ரொமோஷன் காஸ்ட்டு ஒரு 50 கோடி 50 கோடி 200 கோடி வச்சுக்கோமா. இந்த 200 கோடி அவங்க கவுண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ இந்த 200 கோடி அப்படின்னும் போது டோட்டலாக வந்து படம் ரிலீஸ் பண்ணி இப்போ எல்லாமே பேன் இண்டியா படம். ஸோ டேபிள் ப்ராஃபிட் ஒரு 250 கோடின்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஆக்சுவலாக அவங்க செலவு பண்ணியிருக்கிறது எவ்வளோன்னா, இப்போ சூர்யா ஓன் பேனர் அப்படின்போது அவருக்கு ஒரு 50 கோடி கட்டு. ஆர்டிஸ்ட்டு அப்புறம் மற்றவங்களாம் வந்து ஆல்ரெடி இருக்கிறவங்க அப்படின்னும் போது அவங்களுடைய அமௌண்ட் ஓரளவுக்கு கட்டு. ப்ரொமோஷன் ஓன் பேனர் அப்படின்னும் போது அதுலேயே வந்து ஓடிடி ரிலீஸ் பண்ணும்போதெல்லாம் ஓடிடியில் ப்ரொமோஷன் அவங்க பண்ணிட போகிறாங்க. ஸோ ஓவராலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டல் பட்ஜெட்டே வந்து ஹை எண்ட் பட்ஜெட்டாகவே ஒரு 100 கோடி ரூபாய் கூட தாண்டாது. 100 கோடி ரூபாய் தாண்டாது. 100 கோடி ரூபாய் உங்களுக்கு வெறும் வந்து லீகலாக நீங்கள் அக்கௌண்ட்டில் வந்து சப்மிட் பண்ணும்போதே உங்களுக்கு இவ்வளோ வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த வாய்ப்புகளையும் தாண்டி நீங்கள் வெளியில் போய் இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வர ஒரு ப்ராஃபிட் தனி. இப்போ இந்த ப்ராஃபிட்டை தாண்டி நீங்கள் படத்தை வந்து வெளியில் பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் வர ப்ராஃபிட்ல அதுக்கு அடுத்து ஓகேவா? இப்போ இதே இது இவங்களுடைய இந்த ஓன் பிராண்டை விட்டுட்டு நீங்கள் வெளியில ஒரு ப்ரொடியூசர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து ஒரே பிஸ்னஸ் தான், ஆக்டிங்க்கு இவ்வளோ சம்பளம் முடிஞ்சு போச்சு.
சம்பளத்தோட வெளில வர மாதிரி இருக்கும்.
வெறும் 50 கோடின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 50 கோடி இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா படத்தில் நடிச்சு காசு வாங்காமல் இருந்தாலுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய் வரைக்கும் அந்த டேபிள் ப்ராஃபிட்டே உள்ளே வந்துடுது. அதுக்கப்புறமா வந்து எக்ஸ்ட்ராவும் அமௌண்ட் வருது. அப்போது அவங்க வந்து பிஸ்னஸ் வைஸ் வந்து இன்னைக்கு யாருக்கு டிமாண்ட் இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த பேனரை வச்சு அவங்க டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஆங்கிளில் யோசிக்கும் போது அவங்களுக்கு வந்து அது லாபம் தானே.
ஓகே.
இப்போ அந்த லாபத்தினால அவங்க என்ன வேணா பண்ணலாம். இப்போ ஓடிடிலேயே அவங்க ரிலீஸ் பண்ணிக்கிறது கிடையாது. ஏன் முன்னாடி ஓடிடியில் முதல்ல சூர்யா தான் போய் கொடுத்தாரு, இப்போ ஏன் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணல? கேட்டால் அவர் ஒன்று சொன்னார், ஜெய் பீம் வந்து தேட்டரில் எப்போ பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் வருத்தப்பட்டேன், அதனால தான் இதில் தேட்டரில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சேன். அப்படிலாம் கிடையாது. அப்போ வந்து தேட்டரில் பெருசாக எதுவுமே பெருசாக போகலை. ஓடிடியில் வந்து அப்போ சேல் வேல்யூ ஜாஸ்தியாக இருந்துச்சு. இன்னைக்கு ஓடிடியில் சேல் வேல்யூ கம்மியாயிடுச்சு, ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஓடிடியில் அதே மாதிரி ரிலீஸ் பண்ணாலும் 21 நாளைக்கு அப்புறம் தான் ஒரு ரூல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது படம் ஓடிச்சு அப்படின்றத பொறுத்து தான் வந்து ஓடிடியில் இப்போ வாங்க ஆரம்பிக்கிறாங்க. படம் ஓடலை அப்படின்னா ஓடிடியில் வாங்குறதும் கிடையாது. அதே மாதிரி டேட் எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னா அதுக்கடுத்து வந்து அந்த ஓடிடியில்
இப்போ இந்த படத்துக்கு வந்திருக்க நெகட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குல்ல, இவ்வளோ இதாக இருக்கிறது ஓடிடிக்கு போகும்போதும் அஃபெக்ட் ஆகுமா?
கண்டிப்பா ஒரு படம் ஆரம்பத்தில் நெகட்டிவாக கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுலயே பாதி பேர் பார்த்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ஓடிடியில் போய் பார்க்கும்போது வந்துட்டு இது எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் போட போகிறாங்களா இல்லை அதே வெர்ஷன் போட போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு இல்லையா? அப்போவும் இதே ஒரு நெகட்டிவிட்டி தான் வரும். ஆனால் இந்த நெகட்டிவிட்டி என்னன்னா ரொம்ப கம்மியாக வரும். இப்போ இதில் இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி இவ்வளோ இருக்கு இல்லையா, இது வந்து இங்கே கம்மியாக இருக்கும். இப்போ சில படங்கள்லாம் பேசப்படாத படங்கள்லாம் இருக்குது. இப்போ வாழை வரும்போது போகுமிடம் வெகு தூரம் இல்லையெல்லாம் வரவே இல்லை. ஆனால் வாழை படத்தை நம்ம கொண்டாடணும், போகுமிடம் வெகு தூரம் இல்லையே நம்ம பேசவே இல்லை. ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருமே வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த படத்தை நம்ம ஏன் கொண்டாடாம விட்டுட்டோம் அப்படின்னு நம்ம அதுக்கடுத்து பேச ஆரம்பிச்சோம்.
கங்குவா வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆனா எல்லாரும் கொண்டாடுவாங்கன்னு சொல்றீங்க நீங்க.
நான் அப்படி சொன்னேனா?
கமெண்ட்ல ஏதாவது சொல்லுவாங்க பாத்துங்க.
நான் அப்படி சொன்னேனா?
நான் அப்படி சொன்னேனா? என் வாயை கிளறி ஏய் நீ மாட்டிக்கிட்டடா அப்படின்னு சொல்லணும். கங்குவாவை ரிலீஸ் ஆகி அப்படி பார்க்கும்போது ஒரு வேளை சொன்னாலும் சொல்லலாம் நெகட்டிவா.
சொல்லலாம். ஓ! டிவியில வரும். டிவியில வரும்போது கொண்டாடுனா
சேட்டலைட் ரைட்ஸ் முதல்ல வித்துருச்சா?
குடுக்க மாட்டாரா என்ன இவரு?
வித்துருமா சார்? ஒரு படம் டிசாஸ்டர் சார். இந்தியன் 2 ரிலீஸ் ஆகி அது டிசாஸ்டருக்கு அப்புறம் இந்தியன் 3க்கு வந்து ஓடிடியில் ரிலீஸ். சங்கரோட நிலைமையை பாருங்க, ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலாங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டாரு. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சில்லு சில்லா சூர்யா செதைச்சு வச்சிருக்காங்க. எப்படி அதை வந்து இதுல எந்த டிவி வாங்கும் ஃபர்ஸ்ட் அதை சொல்லுங்க. அப்படியே வாங்கினாலும் அடிமாட்டு விலைக்கு தான் வாங்கும். அடிமாட்டு விலைக்கு வாங்குறதுனால அவங்களோட இதெல்லாம் ஃபில்ஃபில் பண்ணிட முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அடிமாட்டு விலைக்கு வாங்கினால இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸு, நிறைய பேசுறது எப்பவுமே ஒரு படத்துக்கு நெகட்டிவ் தான் கொடுக்கும். சாகோன்னு ஒரு படத்துக்கு அப்படிதான் ஊர் ஊரா போய் கூவி கூவி ஊத்தாங்க, அது செத்துருச்சு. இப்போ அதே மாதிரி தான் கூவி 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 kanguva kanguva கங்குவான்னு கூவி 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 ஊத்து கடைசியில வந்து இது கங்குல போட்டாங்க. இதுதான் பிரச்சனை. ஒரு லெவல்ல தான் நமக்கு இந்தியன் 2 ஆஹா ஓஹோ அப்படி சித்தார்த்துல பேசின பேச்சுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏய் சித்தார்த் பயங்கரமா பேசுற படத்தை ஆஹா ஓஹோ அப்படி இப்படிலாம் பேசுற. உள்ள போய் உட்காந்ததுக்கு அப்புறம் தான் டேய் நீ படத்தை இங்க தாண்டா அதிகமா பேசியிருக்க, படத்துல ஒண்ணுமே இல்லடா அப்படிங்கிற மாதிரி கோவம்லாம் வந்துச்சு இல்லையா? சில படத்துக்கு இவ்வளவுதான் ப்ரொமோஷன்ஸ், அதுக்கு மேல நீங்க பேசாம இருந்தீங்கன்னா அந்த படம் அதுக்கு உண்டான ப்ரொமோஷன். வேட்டையன் வந்து எடுத்த உடனே ஒரு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனும்போது நெகட்டிவா பேசினாங்க. காரணம் என்ன தெரியுமா? ப்ரொமோஷன்ஸ் ரொம்ப ஹைப் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியே கொடுத்தாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா, வேட்டையன் வந்து மிக்ஸ்டு ரிவ்யூல வரும்போது பெருசா யாருமே ட்ரோல் பண்ணல, அடிக்கவும் இல்லை, போதும்பா போயிடுச்சு.
ம். ஆவரேஜா அப்படியே போயிருச்சு அது. ம்.
ஏன் என்ன காரணம்? நீங்க டூ மச் ஆஃப் ப்ரொமோஷன்ஸ்னு ஒன்று புஷ் பண்ண புஷ் பண்ண அந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும். நான் சும்மா தானடா இருந்தேன், படம் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு தானடா இருந்தேன், நீ என்ன சொன்ன 2000 கோடி 3000 கோடி ஆஹா ஓஹோ வாயை பொளந்து பாப்பா, அதுன்னு 1008 பேசுனடா, அங்க போய் நான் வாயை பொழக்கடா இப்படி தான் இருந்தேன், கண்ணாடி வேற கொடுத்துட்டீங்க, அதனால எனக்கு ஈஸியா போச்சுடா, படுத்துட்டேன், இப்படி காதை போத்திக்கிறேன்டா, கோவத்துல தொண்டை வலிக்கிறா, இஎன்டி டாக்டர் பக்கம் போனா அங்க போய் 200 ரூபா கொடுத்து இங்க போய் நான் 500 ரூபா கொடுக்க வேண்டியதா இருக்குடா அப்படிங்கிற அளவுக்கு வந்து கோவம் கொந்தளிக்கிற மாதிரி பண்ணா எவனா உட்காருவானா? நீங்களே சொல்லுங்க.